ஃபால் சீலிங்கில் பண்ணுற சில டிசைன்ஸ் வந்து டைரெக்டாக வந்து ரூஃப் காங்கிரீட்லேயே பண்ணுற கல்ச்சர் வந்து இப்போ நிறைய இடத்துல வந்து ட்ரெண்ட் ஆகி போயிட்டுருக்கு, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதில் சில விஷயங்கள் யாரும் நோட் பண்ணுறதில்ல, அதை ஹைலைட் பண்ணலாம் தான் இந்த வீடியோ. உங்களுக்கு தெரியும் ரூஃப் ஸ்லாபோட திக்னஸ் வந்து மினிமம் ஃபைவ் இன்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகி சிக்ஸ் செவன் எயிட்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும் பேஸ்ட் ஆன் ஸ்ட்ரக்சரல் டிசைன். இப்போ இந்த ஃபால் சீலிங் டிசைன் வந்து டைரெக்டாக ரூஃபில் போடும்போது நான் நிறைய வீடியோஸில் பார்க்குறேன், அந்த ரூஃப் ஸ்லாபோட திக்னஸ்லேயே வந்து இன்க்ளூட் பண்ணி போடுறாங்க. டோட்டல் ஸ்லாப் வந்து ஃபைவ் இன்ச் இருக்குது அப்படின்னா கீழே ஒரு இன்ச் தான் வந்து காங்கிரீட் இருக்கும், அதுக்கு மேலே டைரெக்டாக வந்து கம்பி வந்துடும். பட் இந்த மாதிரி ஃபால் சீலிங் டிசைன் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கம்பியை வந்து தூக்கிட்டு போய் கொஞ்சம் சென்ட்ரலாக வைக்கிறாங்க, இல்லை அதுக்கு மேலே வைக்கிறாங்க. அது வந்து ஒரு அன்ப்ரொஃபஷனல் ஒர்க்காக தான் எனக்கு தெரியுது. பார்க்கறதுக்கு வந்து ஐயோ சூப்பராக டிசைன் பண்ணி வீடு கட்டுறாங்கன்னு தெரியும். பட் ஆனால் அதோட ஸ்ட்ரக்சரல் டைப் ஸ்டெபிலிட்டியை வந்து நீங்கள் திங்க் பண்ணுறதே கிடையாது. ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கில் அஞ்சு இன்ச் திக்னஸ் கேட்குறாங்க அப்படின்னா உங்கள் ஸ்லாபோட டிசைன் வந்து ஒரு த்ரீ இன்ச்சஸ் இல்லை டூ இன்ச்சஸ் போகுது அப்படின்னா அந்த அஞ்சு ப்ளஸ் டூ ஸோ ஏழு இன்ச்சு வந்து நீங்கள் வந்து ஷட்டரிங் வந்து டவுன் பண்ணி அடிச்சுட்டு அதுக்கு மேலே இந்த டிசைன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து அந்த ஃபைவ் இன்ச்சை வந்து மெயின்டைன் பண்ணுங்க. இது வந்து உங்கள் சீலிங்கில் வைப்ரேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இன்கேஸ் டைரக்ட் சன்லைட் படுற ரூஃபாக இருந்துச்சு அப்படின்னா தண்ணி லீக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பெட்டர் வந்து ஸ்லாப் திக்னஸ் ஃபுல்லாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே உங்கள் டிசைனை வந்து நீங்கள் வந்து ரெண்டு இன்ச்சா மூணு இன்ச்சா வந்து டவுன் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கு நீங்கள் வந்து ஸ்ட்ரக்சரல் ஸ்டெபிலிட்டி வந்து கம்பியோ ஏதோ வந்து கொடுத்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்ட்ரக்சரல் ஸ்டெபிலிட்டிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் பார்க்குற மோஸ்ட் ஆஃப் the வீடியோஸில் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.